திரேதா யுகத்தின் விஷ்ணு அவதாரமாக கருதப்படுற ராமர் அவருக்கு அயோத்தியில மிகப்பெரிய ஆலயம், பிரம்மாண்டமான ஒரு கோயில் ஒன்று இப்போ கட்டப்பட்டுக்கிட்டு வர்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்க இந்த மிகப்பெரிய கோயிலுடைய திறப்பு விழா இந்த உலகமே பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியாவில் நடக்க இருக்கு. ஸோ இந்த மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தற்போது அயோத்தியாவில் இந்த உலகமே பார்த்து அதிர்ச்சி அடைந்து வியந்து போகக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து பல சம்பவங்கள் இந்த மகா கும்பாபிஷேக சம்பவத்துக்கு முன்னாடியே இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதில் ரொம்ப பெரிய ஹைலைட்டான விஷயமே சுமார் அறுநூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான கிலோமீட்டர் தொலைவில் இருந்து கூட்டம் கூட்டமாக கரடிகள் கூட்டம் தற்போது அயோத்தியாவை நோக்கி படையெடுத்து வந்துகிட்டு இருக்கிறதா இந்த நம்ப முடியாத தகவல்களும் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாயிட்டு இருக்கு. அதாவது பல நூறு வருடத்துக்கு முன்னாடி திரேதா யுகத்துல ராமர் அவருக்கு உண்மையாகவே அவர் அரசர் அப்படின்னு பொறுப்பு ஏற்றுக்கிட்டப்ப பலாயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு பட்டாபிஷேக விழா நடந்தது. அந்த விழாவில் தான் ராமர் அவர்கள் அரசன் அப்படிங்கிற பதவியை அயோத்தியாவில் ஏற்றுக்கிட்டு பல வருடங்கள் மக்களுக்கு நல்ல ஒரு அரசனா அவர் ஆட்சி கொடுத்திருந்தாரு. இப்படி இருக்க அதே இடத்துல தான் ராமர் அவருக்கு அயோத்தியாவில் கோவில் கட்டப்பட்டு பல நூறு வருடங்களா நம்ம இந்திய மக்கள் ராமரை வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா சில காரணங்களால அந்த கோவில் இடிக்கப்பட்டிருந்தது. இப்படி இருக்க பல வருடங்கள் கழிச்சு மீண்டும் மிகப்பெரிய முயற்சிக்கு அப்புறமா மீண்டும் அதே இடத்துல தற்போது ராமருக்கு கோவில் கட்டப்பட்டு இப்ப அந்த கோவிலுக்கான மகா கும்பாபிஷேக விழா தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்க இருக்கு. இப்படி இருக்க அயோத்தியா மக்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ராமர் அவருக்கு இதே அயோத்தியாவில் திரேதா யுகத்துல ராமருக்கு எப்படி பட்டாபிஷேகம் நடந்து அவர் அரசரா பொறுப்பு ஏற்றுக்கிட்டாரோ அதே மாதிரியான ஒரு நிகழ்வு மீண்டும் ராமாயணத்துல நடந்த மாதிரியே தற்போது இந்த கலியுகத்திலையும் நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் இந்த சம்பவத்தை இப்ப பார்க்குறாங்க. அதே போல ராமாயணம் கதையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ராமாயணத்தை முறையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக ஜாம்பவான் அந்த கரடி கேரக்டரை நம்ம யாராலையுமே மறக்க முடியாது. ராமாயணத்தில் பல இடத்துல ராமர் அவருக்கு உதவியாகவும் நல்ல ஆலோசகராகவும் ராவணன் சீதையை அபகரிச்சிட்டு போய் மீண்டும் சீதையை ராமர் கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் பல உதவிகளை பார்த்தீங்கன்னா ஜாம்பவான் அவர்கள் செய்திருக்காரு. இப்படி இருக்க மீண்டும் அயோத்தியாவுக்கு திரும்பின ராமர் அவருடைய பட்டாபிஷேகத்தை அந்த அரசர் பொறுப்பு ஏத்துக்கிறத பார்க்கணும் அப்படின்னு ஜாம்பவான் அவர்கள் அப்பவே ஆர்வமா இருந்தது ராமாயண கதையில கூறப்பட்டிருக்கு. இப்படி இருக்க தற்போது அயோத்தியாவில் இந்த இருபத்தி இரண்டாம் தேதி மகா கும்பாபிஷேகத்துக்காக ரெடியாகிட்டு இருக்க ராமர் திருக்கோயில், ராமர் வாழ்ந்த அதே இடத்துல தற்போது ராமருக்கு கோவில் நிறுவப்பட்டு அங்க நடக்க போற இந்த கும்பாபிஷேக விழாவை பார்க்கறதுக்காக தற்போது ஹிமாச்சல பிரதேசத்துல இருக்கிற ஒரு காட்டு வனப்பகுதியில இருந்து கரடிகள் தற்போது சுமார் அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அயோத்தியாவுக்கு வந்து இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கறதுக்காக தற்போது கரடி கூட்டங்கள் வந்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருந்த ராமர் திருக்கோயிலுக்கு முன்னாடி ஜாம்பவான் கரடி கூட்டங்கள் ராமர் அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமான செயலையும் ஈடுபட்டதா அதை புகைப்படம் எடுத்தும் பார்த்தீங்கன்னா தற்போது சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இதுக்கு முன்னாடி ராமாயணத்தில் எப்படி ஜாம்பவான் அவர்கள் ராமர் அவருடைய பட்டாபிஷேகத்தை பார்க்கறதுக்காக ஆர்வமாக இருந்தாரோ அதே போல இந்த கலியுகத்திலையும் ராமர் திருக்கோயில் அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கறதுக்காக ஜாம்பவான் கூட்டங்கள் தற்போது அயோத்தியாவுக்கு வந்திருக்காங்க. ஏறக்குறைய ராமாயணத்தில் நடந்த அதே சம்பவம் தற்போது மீண்டும் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த அரிய சம்பவத்தை தற்போது மக்கள் அயோத்தியாவில் ரொம்ப பெரிய அளவில் தற்போது மக்களால் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமாக இது பார்க்கப்படுது.